உமா பார்வதி சக்தி பிறந்த உடனே ஆஹா, ஆனா ஒரு பெண் ஒன்று இருந்தால் ஒரு ஆண் ஒன்று வேணும்.
ஆ ஆ ஆண் ஒன்று வேணும், ஆ
ஆனால் இந்த உலகத்தை பிரபஞ்சம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆனா பிறக்கும் பொழுது எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணீர் மயம்.
ஆ ஆ சரி.
இந்த உலகமும் ஒரே உருண்டை வடிவத்தில் இருந்தது.
ஆ
அந்த உருண்டையை ஆகாய பாதியாகவும் பூமி தேவி பாதியாகவும் பிரித்து, ஆனால் இதோ உமையவள் பார்வதி பிறக்கும் பொழுது ஆனா மூன்று மந்திரத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி இதோ அந்த நடுக்கடையில் நின்று இதோ ஒரு மந்திரக்கல் எடுத்து உபசேசித்தார்.
சரி. சரி. ஆ ஆ
அந்த நடுக்கடலிலே தூக்கி வீசினார்.
ஆ
அப்பொழுது அம்மா என்று வந்தது.
ஆ ஆ
அம்மா என்று வந்தவரை என்னவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்?
குழந்தையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அம்மா என்று வந்த குழந்தையை குழந்தையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சரி.
ஆனா நம்மளுக்கு தேவை ஆடவன். ஆனா அம்மா என்று அழைக்கிறது. இன்னும் இருப்பது இரண்டு மந்திர உபதேச கல்லு.
சரி.
அதனால இன்னொரு கல் எடுத்து நடுக்கரையிலே வீசலாம் என்று வீசும் பொழுது அப்பொழுது தங்கா என்று வந்தது. தங்கா என்று வந்தவரை அண்ணனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது இன்னும் இருப்பது ஒரே ஒரு கல்.
சரி.
அந்த ஒரு கல்ல இதோ தூக்கி வீசினார். பெண்ணே என்று வந்தது. எப்படி?
பெண்ணே என்று.
ஆமா, பெண்ணே என்று வந்தவரை என்னவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்?
சரி. ஆ மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
கணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்று சொல்லி, ஆனால் அந்த பெண்ணே என்று வந்தவர் யார்?
யாரு?
அந்த உமையவள் பார்வதியை திருமணம் செய்து யார் தெரியுமா?
யாரு? என்ன குழந்தை குழந்தை?
உமையவளும் பார்வதியோ என்னை மாலையிட்டு தாலி தரித்த மங்கே உமையவளும் பார்வதியடா நண்பா, பார்வதியடா. யார் இங்கே? நந்தேஸ்வரா, நான் யாரை மாலையிட்டேன்?
சாமி.
உமையவள் பார்வதி சக்தி.
சரி.
யாரு?
சக்தி.
உமையவள் பார்வதி சக்தியை திருமணத்தை செய்தேன். ஆனா முன் ஜென்மத்தில் உமையவள் பார்வதி எனக்கு தாயாக வேண்டும். எந்த ஜென்மத்துல எனக்கு பொண்டாட்டி. ஆமா, என்னை பிறக்க வைத்தா. அதனால இந்த தினமாகப்பட்டது நான் உலகம் எங்கும் எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
சொன்னாதான் மகாராஜா தெரியும்.
ஆமா, சொல்ல தெரியாத உனக்கு.
தெரியாது.
ஆனா ஆனால் உலகம் எங்கும் நான் படியளக்க போக வேண்டும்.
ஆ, படியலுங்க.
ஆமா, இப்படி எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்தா அதனால இவங்களை போய் படியளக்கணும்.
சரி சரி.
ஆமா, பாரா உலகம் எங்கும் நான் சீராக படியளக்க போக வேண்டும். அதனால என் தேவியாகப்பட்ட உமையவள் பார்வதி என் பொண்டாடிக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு பிறகுதான் படியளக்க போக வேண்டும்.
சரி மகாராஜா.
எங்க போனாலும் கட்டிய மனைவி இடத்துல ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு தான் போகணும். எப்படிக்கா? ஆ, இப்ப நான் என்ன சொன்ன சொல்ல பார்க்கலாம். அதனால வருகிறது என் மனைவியை காண வேண்டும். ஆ.